அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் ஸோ ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நம்ம எங்கே இருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு லைனில் இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம எந்த ஷெட்டில் இருக்கோம், எதுக்காக இருக்கோங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா மாடு, ஆடு, அதாவது கோழிங்கெல்லாம் இங்கே வளர்த்துறாங்க.
சரிங்கண்ணா.
இந்த செட்டை பற்றி என்ன விஷயங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம இதுக்கு என்ன பயன்படுத்தியிருக்காங்கண்ணா அந்த ஷெட்டு போடுறதுக்கு?
இதுக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற மரம் தான், பொருச மரம், அதாவது ஆய மரம், இந்த மாதிரி மரம்.
ஓகேங்கண்ணா. ம் ம்.
கீழே பார்த்தீங்கன்னா மூங்கில், இதையே வச்சு சொந்த காட்டில் இருக்கிறதையே யூஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
ம்
இப்போ மேலே வந்து ஹீட்டு போட்டிருக்காங்களாண்ணா நம்மளோட ஷீட்டு?
ஆமாம், நம்ம பேனல் சீட்டு பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்காங்க.
சரி சரிங்கண்ணா.
ம்
மெயினாக இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எதுவுமே வந்து சிமெண்ட்டோ ஒரு இரும்பு தூணோ பயன்படுத்தலை.
எந்த ஒரு தூணும் இல்லை. காட்டில் தோட்டத்தில் இருக்கிற மரத்தையை வெட்டி வச்சு நல்லா நீட்டாக மூங்கில் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாலக்கோடு சைடு எல்லாமே மரங்கள்லாம் நல்லா சீப்பாக கிடைக்கும்.
ம்
இங்கே இருக்கிற தோட்டத்துலேயே வெட்டி யூஸ் பண்ணது தான் இது.
ம். சரிண்ணா. தோராயமாக இந்த மாதிரியான ஷெட்டெல்லாம் அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவு ஆகும்ண்ணா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே இருக்கிற மரம் தான். இது பார்த்தீங்கன்னா நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி இருக்கும், அகலம்னு பார்த்தீங்கன்னா 11 அடி.
ம் ம் ம்.
இதுக்கு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோ தேவைப்பட்டிருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அவ்வளோதான். கிலோ 200 ரூபாங்கிற முறையில் 4 அடி சீட்டு கொடுத்துருக்கு.
ம்.
4 அடி சீட்டு பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாங்கும் போது 3600 வரும். ம்
சரி சரிண்ணா. இப்போ இங்கே வந்து ஆடு மாடு இந்த மாதிரி கோழிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வளர்க்கும் போது எப்படி இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா இப்போ கோடை விடுமுறை, கோடை இதில் தான் இருக்கிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா மாடுலாம் வந்து வெயிலுக்கு ஒன்றுமே நிற்க முடியாதுங்கிறதுனால தான் பேனல் சீட்டு கடியில் வச்சு கட்டியிருக்காங்க.
ம். சரி சரி. அது பார்க்கவும் நல்லா இருக்குது.
ம் நல்லா நீட்டாக இருக்குது.
இது வந்து பெரிய ஒரு அந்த மாட்டுக்கு அந்த வெயிலோட இம்பேக்டே தெரியாத அளவுக்கு நல்லா தான் இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம், நீட்டாக இருக்குது.
சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரியான பேனல் ஷீட் வந்து ஒரு சாதாரண ஒரு விவசாயி வந்து தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி வந்து அனுப்புவீங்க?
ம் ம்
எந்தெந்த ஊர்களுக்கு கிடைக்கும்?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனுப்புகிறோம். Mettur super service courier office எங்கே இருக்கோ அங்கே வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா. ம்.
20 கிலோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான்.
சரிங்கண்ணா. ஸோ அதோட இல்லாமல் இந்த மாதிரியே அமைக்கணுமா, இல்லைன்னா எப்படிலாம் அமைக்கலாம்? இது ஒரு உதாரணமான ஒரு ஷெட்டுங்களா? ஏன்னா நிறைய பேர்
அதாவது பேனல் சீட்டுக்கான இப்படி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறைக்கு இதுதான் பெஸ்ட்டு. அதாவது இந்த மாதிரி டைப்பில் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 100% 10 வருஷம் தாங்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ம் ம் ம்
எவ்வளோ பெரிய காற்று உள்ளே போந்தாலும் தூக்காது அப்படிங்கிறது இந்த மாதிரி தான்.
ம்.
ஏ டைப்பாக இருக்கணும், நல்ல சாய்வு.
ஓகே.
அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு 60 டிகிரி கோணத்தில் இருக்கும். இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா நல்லா நீட்டாக 10 வருஷம் இருக்கும்.
ம் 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 ம். சரி.
காற்று எவ்வளோ பெரிய காற்று வந்தாலும் உள்ளே போந்தாலும் தூக்காது.
ஓகே ஓகே.
அதுக்காக தான் இதுதான் சிறந்த உதாரணங்கிறது.
சரி.
ம்
ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி.